Kelvi Kalam.
இப்போ நீ வந்து கொங்கு நாட்டில் கூடிய எல்லா மக்களுக்குமான ஒரு கட்சி அப்படிங்கிற ரீதியில் வந்து உங்களுடைய பார்வை இருக்குது, பிரச்சாரங்கள் இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு ஜாதிய ரீதியிலான ஒரு முத்திரையும் வந்து உங்கள் மீது விரும்பியோ விரும்பாமலோ குத்தப்படுகிறது. அதற்கு மேலும் வலு சேர்க்கக்கூடிய அளவில் வந்து நீங்கள் ஏற்கனவே நிர்ணயித்த வேட்பாளர் சில வேட்பாளருடைய கருத்துக்களும் சர்ச்சையாக மாறியது. இப்போ அந்த சர்ச்சை என்பது உங்களுடைய சிந்தனையினுடைய பின்னுக்கு இருக்கிற மாதிரி ஏதாவது இருக்குதா?
அப்படின்னா இல்லை. அதாவது எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அந்த இனிஷியல் ஃபயர் அப்படிங்கிறது இருக்கு பாருங்க, அது வந்து இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் அது பேசப்படும், விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் அது சொல்லப்படும், ஏன் நீதி கட்சிக்கே அந்த பேர் உண்டு.
ம் ம்
இப்படி எல்லா கட்சிக்குமே வந்து அதனுடைய பின்புலம் அப்படிங்கிறது வந்து இருக்கத்தான் செய்யும். வளர வளர வந்து எல்லாருமே வந்து எல்லா மக்களுக்குமான ஒரு இயக்கமாக தங்களை மாற்றிக்கொண்டு மக்களுக்கான அந்த சர்வீஸை பண்ணணும். Kongunadu Makkal Desia Katchi யை பொறுத்தவரை கொங்கு நாடு அப்படிங்கிறது வந்து ஒரு ஜாதிக்கான பகுதி அல்ல. இது வந்து கொங்கு நாட்டில் அனைத்து சமுதாயமும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், வட மாவட்டங்களில் தென் மாவட்டங்களில் இருக்கிற அந்த சாதிய வேறுபாடுகள், அந்த கலவரங்கள், அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கொங்கு நாட்டில் இல்லைங்கிறத, அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத கண்டிப்பாக எங்களால் சொல்ல முடியும். எல்லாரும் ஏற்றுக்கூடிய ஒன்றா தான் இருக்கும். இப்போவும் அப்படி தான் நாங்கள் இருக்கிறோம், இப்போவும் அப்படி தான் நாங்கள் ஒன்றா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து அங்கே இருக்கிற எல்லா சமுதாயங்களுக்கும், இன்றைக்கி வந்து முதலியார் சமுதாயமாக இருந்தாலும் சரி, நாயுடு சமுதாயமாக இருந்தாலும் சரி, எல்லோரோடும் நாங்கள் இன்றைக்கு இணக்கமாக இருக்கின்றோம். அவர்கள் பிரச்சனைக்காக போராடுகிறோம். அதே போல் இன்றைக்கு அருந்ததியர் சமுதாயம், அருந்ததியர் சமுதாயத்துக்கான உள்ளொதுக்கீட்டை விடுதலை சிறுத்தைகள் எதிர்த்த போது கடுமையான கண்டனத்தை நான் தெரிவித்திருக்கின்றேன்.
ம்
விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அதை எதிர்த்து பேசிய பொழுது, அதற்கான போராட்டத்தை செய்த பொழுது, மறுசீராய்வு மனு போட்ட பொழுது அங்கே கோவையில் கூட்டத்திலேயே கலந்து கொண்டு நான் கடுமையாக அதை எதிர்த்து பேசியிருக்கிறேன். அருந்ததியர்களுக்கு உள்ளொதுக்கீட்டை மூணு சதவீதம் இருப்பதை ஆறு சதவீதமாக மாற்ற வேண்டும் என்று சட்டமன்றத்திலே என்னுடைய கன்னி பேச்சிலேயே பேசியிருக்கிறேன்.
ம்.
அதனால் இது வந்து அதற்கு பிறகும் வந்து இது வந்து ஒரு சமுதாயத்துக்கான ஒரு இயக்கம் என்று பேசுவதெல்லாம் நம்மை ஒரு சிறு வட்டத்துக்குள்ளே அடக்குவதற்கான அந்த முயற்சியாக நான் பார்க்கிறேன்.